Welcome to Jai sri Kitchen. நாம் இன்றைக்கி செய்ய போகிறது தக்காளி சாதம். அதுக்கு வெங்காயம் தக்காளி எல்லாம் நறுக்கி வச்சுருக்கிறோம். அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். அடுப்பில் வச்சுட்டோம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. சோம்பு போட்டுக்கணும். பட்டை, லவங்கம், ஏலக்காய் எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம், போட்டுக்கணும். அடுத்ததாக பச்சை மிளகா போட்டு, சின்ன வெங்காயம்,
போடுங்கம்மா.
வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். வதங்க விட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டோம். கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டும். பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதங்க விட்டு அப்புறம் தக்காளி போட்டுக்கலாம். நம்ம வீட்டில் சின்ன வெங்காயம் நிறைய இருந்துச்சு, அதனால சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். எல்லாம் 10 பேர் பூண்டு தட்டி வச்சுருக்கோம். அதை பூண்டு இப்படி இடித்து போட்டால் நல்லா வாசமாக இருக்கும். பூண்டு நல்லா வதங்கிருச்சு. தக்காளியை போட்டுக்கலாம். சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம்.
தக்காளி நல்லா வதங்கட்டும். கொஞ்ச நேரம் மூடி போட்டு மூடி வைக்கும். தக்காளி வெங்காயம் வதங்கிருச்சான்னு பார்க்கலாம். இருக்கிற மல்லித்தழையை போட்டுருவோம். அரிசி களைஞ்சி வச்சுருக்கிறோம். இந்த உலக்கால் 2 உலக்கு எடுத்தோம். ஒரு உலக்குக்கு 2 உலக்கு தண்ணி. அதையும் கொட்டிக்கிட்டோம். மிச்சம் இருக்கிற தண்ணியும் ஊற்றியாச்சு. 3 உலக்கு தண்ணி ஊற்றியிருக்கோம். இது ஒன்று 4. நல்லா கிண்டி விட்டுட்டு மூடியை போட்டு மூடிடுவோம். எல்லாம் தாளித்து கொட்டி தண்ணி ஊற்றி குக்கரில் வச்சுட்டோம். மூடி போட்டு மூடிடலாம். மூடி போட்டு குக்கரை வச்சுட்டோம். வெயிட் போட்டுருவோம். ஒரு 2 விசில் வரட்டும். வர விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். விசில் வந்துருச்சு. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். 2 விசில் வந்துருச்சு. குக்கர் இறக்கிட்டோம். மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்மளோட தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம். நம்மளோட தக்காளி சாதம் நல்லா பக்காவாக ரெடி ஆயிடுச்சு. நம்மளோட சாப்பாடு தக்காளி சாதம் நல்லா வெற வெறையாக நல்லா இருக்குது பாருங்கள். தக்காளி சாதம் நல்லா பிரியாணி மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.